ஃப்ரெண்ட்ஸ், டென்ட்டெல்லாம் எடுத்து பேக் பண்ணி கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம வண்டி பனி பெஞ்சு எந்த அளவுக்கு இதாக இருக்குது பாருங்கள். இதை தொடச்சிட்டேன், இதை மட்டும் துடைக்காம மட்டும் வச்சுருக்காங்க. பேக் எடுறா போவோம், பேக் எடு, ஹெல்மெட் எடு. ஓகே, 27 கிலோமீட்டருங்க தென்மலை இங்கேருந்து. ப்ரோ போயிட்டு வரேன் ப்ரோ, ரொம்ப thanks bro. Bro போயிட்டு வரேன் ப்ரோ, ரொம்ப thanks bro. Thenmalai Thenmalai போகிறோம் ப்ரோ. ஆ இப்படியா? Okay, thank you bro. ஆ ஆமாம்,
மேலே தான் போகுமா?
மேலேயா? இல்லை, கீழே தானே இறங்குவோம். கீழே இறங்குற வழியில் தான். இப்போ நம்ம வந்த வழியாக தான் போகிறோம்.
ஆ, அது மேலே வச்சுக்கிறேன். இப்படி போனால் தானே கீழே.
எது போனால் கீழே? அப்படிலாம் இல்லைடா, உனக்கு மலை இது ஏறி ஏறி இது பெரிய மலைடா. உனக்கு ஏறி ஏறி இறங்குறதுனால நீ கீழே இறங்குறப்பெல்லாம் இறங்குறேன்னு நினைக்கிற, மேலே ஏறப்பெல்லாம் ஏறுறேன்னு நினைக்கிற. ஆனால் ஆகும் போது நீ மலையில தான் இருக்கிற. அந்த மலையில் மோடு அப் அண்ட் டவுன் இருக்கும். இப்போ இது மோடா, அப்படியே அங்கே போனோன்னே கீழே இறங்கும், அப்புறம் மோடு ஏறும், அப்புறம் கீழே இறங்கும், இப்படி தான் ஏறி ஏறி இறங்கும். என்ன டக்குன்னு ஃப்ரீஸ் ஆகுது? டேய் சந்தோஷ, கை ஃப்ரீஸ் ஆகுதுடா. அப்பா. தேவையில்லாம நேற்று இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இப்போ எதுக்கு இந்த பக்கம் வந்தேன்னா, பீமன் ஃபால்ஸ் பார்க்கறதுக்கும் அந்த ஏசியாலே லாங்கஸ்ட் பிக்கஸ்ட் டெலஸ்கோப்பா அந்த டெலஸ்கோப்பையும் பார்க்கறதுக்கும் வந்தோம். நீ தான் அந்த ரெண்டையும் போவேணான்னு சொல்லிட்ட, வந்ததே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப ரிட்டர்ன் ஆகிருக்கோம். அதான் ரூட்டு மேப் இப்படி தான் காட்டுது. இங்கே என்ட்ரன்ஸே இப்படி இருக்குது, இன்னும் போக போக எப்படி?
ஓ, பாதி தனியாக தான் அப்படி இருக்கும் நம்ம.
ஆ அங்கே பாரு, ஃபுல்லாக டிராக்டர் போய் ஊந்துருவோம்டா கண்டிப்பாக.
ஆ, அப்போ தேவை.
ஏன்னா ஃபுல்லாக உள்வாங்கிருக்கு. ஆ பரவாயில்ல, இங்கே வரைக்கும் தான் அப்படி இருந்திருக்கு. எந்த அளவுக்கு சேறு அப்படியே கொ கொ கொன்னு நிற்கிது தெரியுமா? ஃபுல்லாக பெரிய பெரிய வண்டியாக போயிருக்கு பொழுது. இன்னும் 20 கிலோமீட்டருங்க. 20 கிலோமீட்டருமே இப்படியா போச்சுன்னா அப்படியேங்க இருக்கும். வண்டி கலகாலத்து போயிடும். ஏற்கனவே கலகாலத்து போயிட்டு பின்னாடி இருக்கிற நம்பர் பிளேட்டில் ஒரு போல்ட்டு காணாங்க, கீழே ஊந்துருக்குது. சொல்லி வாய முடிக்கல, அதுக்குள்ளே இந்த மாதிரி ரோடு வந்தா நான் என்ன பண்ணுறது? போடா,
அப்பதான் வலிச்சுக்கும் போல
உடம்புலாம் ஆட்டம் காண்றோம், வண்டியும் ஆட்டம் காண்றோம். இது எவ்வளோ பள்ளனே தெரில, பள்ளமாக தான் இருக்குது. ஏய் இது ஷார்ட்கட்டுன்னு சொல்லிட்டு ரோடு நல்லா இல்லாத ரூட்டாக காட்டுதுடா இது.
இதுக்கெல்லாம் ஆஃப் ரோடு வண்டி தானே கரெக்டு. இந்த வண்டி தாங்கும், பட் பயம். இது வரைக்கும் நல்லா தான் தாங்குச்சு, இதுக்கப்புறம் எதனா ஒரு வேலை வச்சிருமோன்னு ஒரு பயமாக இருக்குதுங்க. இது தண்ணி ஆழம் கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, மேலே நெக்காக இருக்குதுங்க, செங்குத்தாக இருக்குது. அவ்வளோதான், ஏறிடணும். ரெண்டாவது கீரில் ஏறிடணும். மூணாவது கீரெலாம் போட்டால் ஏற முடியாதுங்க, செகண்ட் கீரில் ஏறிடுங்க. என்னடா கல்லுலாம் அப்படி டேய் சந்தோஷ, தெரியாதனமா இந்த வயல வந்துட்ட பொழுதுடா அப்பா. ஒஸ்ட்டுடா அதெல்லாம். எதுக்குடா கொப்பியா மட்டுமே இதை காட்டுது? ஒரு வேளை நம்ம கார் விட்டு போயிட்டு இருக்கணுமோ? ஆஃப் ரோடுனா இதாண்டா ஆஃப் ரோடு. ஐயோ, அதுவும் ஃப்ளாட்டாக இருக்கிற இடத்துல ஆஃப் ரோடு இருந்தால் கூட சமாளிச்சிடலாங்க. இந்த நெக்கா இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஆஃப் ரோடு இருந்தால் கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதுக்கெல்லாம் நேக்கு போக வேணும், ஸ்கில்டு பர்சனாக வேணும். நான் ஒரு ஸ்கில்டு பர்சன் தான். இது மெயின் ரூட்டு வேறு எதனா இருக்கும்டா. நம்ம தான் ஷார்ட்கட்டில் எப்படி வரணும்னு சொல்லிட்டு எப்படி வந்துட்டோம். ஷார்ட்கட்டில் நாங்கள் வரணும்னு நினைக்கல, அது இந்த ரூட்டை தான் காமிச்சிது மேப்பு, அதனால தான் இந்த ரூட்டில் வந்தோம். அது சுற்றின வர சொல்லி காமிச்சிருந்தா கூட நாங்கள் அந்த ரூட்டில் தான் வந்திருப்போம். இப்போ இவ்வளோ தூரம் வரோம், யாருமே பார்க்கல. பார்த்தா கூட கேட்டு போகலாம். யாருன்னா இருந்தால் இன்னும் காட்டு வேலைக்கு டைம் ஆகலைங்க. காட்டு வேலைக்கு டைம் ஆனாலும் எங்கேயாச்சும் யாராச்சும் எப்பயாச்சும் தான் பார்க்க முடியும். ஐயோ ஐயோ, சொன்ன மாதிரி இப்படியே தான் போக போகிறோம் பொழுது. கல்லு கல்லு ஏறிச்சுன்னா டயரில் என்ன ஆகுறது? டியூப்லெஸ்ஸாகவே இருந்தாலும் டயர் பிளாஸ்ட்டு தான், முடிஞ்சு போச்சு தான். அதுக்கப்புறம் தண்ணியில் போகலாம் வாய்ப்பே இல்லை. யாருன்னா ஹெல்ப் பண்ணணும். லோக்கல் ஆளுங்க யாருன்னா வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஐடியா கேட்டு அவங்க சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணோன்னா இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடலாம். இதோ அங்கே ஒரு நாலா பக்கம் ரோடு பிரியுது, அந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரில. இந்த ஆளுங்க போகிறாங்க. அக்கா தென்மலை அத்திப்பட்டு இப்படி தானேக்கா போனோம்? தென்மலை அத்திப்பட்டு, அத்திப்பட்டு தென்மலை.
அதில் தான் போராட்டிக்குது, எனக்கு தெரியாது. நான் இந்த பக்கம் ஜவனா மரத்து அவங்கள போய்
அப்படியா? ஆ ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. அவங்க ஸ்லாங் பார்த்தியா, வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுல. தென்மலை அத்திப்பட்டு இப்படி தானேக்கா போனோம்?
ஏ ஆ வெளில போனோம்.
இதில் தானா? எவ்வளோ தூரம் இருக்கும்
இது போய் தட்டி விட்டு மேலே போனோம்.
ரோடு? இப்படியே தான் இருக்குமா?
இப்படியே தான் இருக்கும். ஆனால் போய் தார் ரோடு போவோம்.
ஆ,
தட்டியாப்புட்டுக்கு போகுது, அதில் போய் தார் ரோடு
தார் ரோடு போகிறதுக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
இங்கேருந்து பதிரி தாண்டி போனோம். எல்லாம் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு மேலே.
2 கிலோமீட்டருக்கு மேலே போகணுமா தார் ரோடு பிடிக்க?
ஆ பாருங்க, அது போனோம்.
Okay okay. Badri தாண்டியா?
பதிரி தாண்டி நான் போய் தார் ரோட்டு பிடிக்கிறதுக்கு அந்தாண்டி சாயந்தரம் தொலை போனோம்.
ஆ ஆ,
அந்த கூட ஆ, அதில் அப்படி போயிருந்தீங்கன்னா அதில் நல்லா மெயின் ரோட்டு போகுது.
ரூட்ல போயிட்டு அது நல்ல ரோடு. அந்த ரோடு அங்கே போகுது. அங்கே ஒரு வெள்ளாமை
தென்மலை புட்டு போகிறது
அது எனக்கு மேப் இப்படி தாங்க காட்டுச்சு, அதனால தான் இப்படி வந்துட்டேன் நான். எனக்கு அப்படி காமிச்சிருந்ததுன்னா அங்கே ஆளுங்க யாரும் இல்லை.
போகுது.
ஆ
போய் தட்டியாப்புட்டு போய் வளைஞ்சிங்கன்னா தட்டியாப்புட்டு போகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
தெட்டியாப்புட்டா
கட்டியாப்டான் போய் அங்கே கூடுது நல்ல ரோடு இருக்குங்க.
ஆ, பதிரி பதிரி போய்.
பாதிரி
ஆ பதிரி பதிரிக்கு அதை கீது கொஞ்சம் தூரத்தில் தாங்க.
ஆ
ஆ தாட்டிப்பட்டு, கீ தாட்டிப்பட்டு
ஆ தட்டியாப்புட்டு.
இல்லை மேல் தட்டியாப்பட்டு போயிட்டு தான் கீழே தட்டியாப்பட்டு போக சொல்லுது.
ஆ,
ஆமாம், அப்படி தான் போக சொல்லுது, ரூட் அப்படி தான் காட்டுது.
அப்போ மேல் தட்டியாப்புட்டு போனாக்கா மெயின் ரோட்டே வராது.
அப்படியா?
ஆ, கீழ் தட்டியாப்புட்டு போய் கேட்டிங்கன்னா அங்கே போய்
ஆ பாதிரி தாண்டி அதுக்கப்புறம் மேல் தட்டியாப்பட்டு அப்புறம் கீழ் தட்டியாப்பட்டு, அது ரெண்டு தானே.
ஆ
அதுக்கப்புறம் தென்மலை.
ஆ அண்ணாண்ணே.
ஆ அந்தாண்ட. ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா, நன்றிக்கா.
சரி போய்.
ஆ அப்படியே இந்த ஓரத்துலேயே ஏறி போகணுன்னா வச்சுக்க போயிடலாம். நீ ஷேக் மட்டும் ஆகாத, கண்ட்ரோலாக உக்காந்துக்கோ. அண்ணா நான் கூட்டின்னு போயிடுறேன். அவ்வளோதான், கடந்தாச்சு. அதான் இது மேலே தான் போய் ஆகணும். இது ஃபுல்லாக பாரு எப்படி இருக்குது பாரு, உள்ளே இறங்கிச்சு மாட்டிக்கும். அப்புறம் இப்போயே வாங்குது, வாபுல் ஆகுது, அப்படியே டயர் வாங்குது. இங்கே ஆல்ரெடி ஒருத்தன் போய் மாட்டின்னு போயிருக்கான் போலுக்குது.
ஓகே.
ஆ ஆ ரொம்ப இந்த தண்ணி சகதியமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைம்லாம் கண்டிப்பாக எடுத்துன்னு வந்திருக்க முடியாதுங்க. நானே அடித்து சொல்கிறேன். ஆஃப் ரோடு வண்டினா எடுத்துன்னு வந்திருப்பேன், இந்த வண்டி எடுத்துன்னு வரதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இப்படி அந்த பக்கம் ரொம்ப மோசமாகுது. டே தம்பி, உன்னை வச்சு இந்தியாவை சுற்றணுன்னோ இல்லையோ, இல்லை தமிழ்நாடு சுற்றணுன்னோ இல்லையோ, இந்த ஜவாது மலையை சுற்றிட்டேன்டா. பெரிய விஷயம்டா, ரொம்ப பெரிய விஷயம்டா. இப்போ தானே எனக்கு கொஞ்சம் இடம் கிடச்சிக்கிட்டு நீ பின்னாடி வந்து உட்காந்த பிறகு இங்கே போகிற சந்தோஷ மரத்தோட வேறு தெரியிற அளவுக்கு தண்ணி அடிச்சுன்னு போயிருக்கு. அது எப்படி இங்கே மட்டும் டொங்கு வந்திருக்கும்? அந்த அளவுக்கு தண்ணி ஃபோர்ஸாக வந்து இங்கே ஃபுல்லாகவே டொங்காக இருந்திருந்தா பரவாயில்லையே, இங்கே மட்டும்தான் டொங்காக இருக்குது. அந்த டவுனுக்கும் நம்ம வந்து வண்டி விட்டுருந்தோம்னா வச்சுக்க சிக்கி சின்ன பண்ணமாயிட்டுருப்போம் அதில். இங்கே பாருங்க, இந்தாண்டி அந்தாண்டி எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்க. லைட்டாக வண்டி வாங்கினாலும் டயர் வாங்கினாலும் முடிஞ்சு போச்சு, எதனா ஒரு பள்ளத்தில் சிக்கிடுவோம்.
இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் போட்டுக்கிறாங்கடாப்பா. எவ்வளோ பெரிய ஸ்பீட் பிரேக்கு. எம்மா கொன்று போயிடுமா இது நம்மளை? இல்லை கொன்னுட்டு தான் போயிடுமா? இதே ஒரு ரூட்டு போகுதுடா. எந்த பக்கம் பார்த்தாலும் ரூட்டு போகுதுடா. மேப்பில் ரூட்டே காட்டல எங்களுக்கு. ஆனால் அந்த ரோடு நாங்கள் கனெக்ட் பண்ணோன்னா இந்த ரூட்டு வழியாக தான் போய் ஆகணும். நாங்களே போயின்னு இருக்கோங்க. அது சுற்றின்னு போய் காட்டுற மாதிரி காட்டுது. கரெக்டாக தென்மலை ஃபால்ஸு லொக்கேஷன் கரெக்டாக காட்டாதுங்க. அவங்க பின் பண்ண இடம் கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம பைக்கில் போனால் லொக்கேஷன் அங்கே காட்டாது, வேறு எங்கேயோ காட்டும், முன்னாடியே காட்டும். இவர்கிட்ட கேட்போம். நல்ல வேலை இவர் நினச்சி பார்த்தோமே. இவ்வளோ தூரத்தில் உங்களை நினச்சி பார்க்க முடிஞ்சதேண்ணா. தென்மலை ஃபால்ஸ் எப்படிண்ணா?
திருமணி ஃபால்ஸா?
ஆ
அதுலேயே வரக்கூடாது. அங்கே
அந்த ரூட்லையா? இப்போ இப்படியே போகணுமா? இப்படி போயிட்டு போகலாம்னா? ஆ
அந்த அந்த கம்பம் இருந்துச்சு, கம்பத்துலேருந்து கட் பண்ணி ஒரு கிலோமீட்டர் தான் வரும்.
1 கிலோமீட்டர் தான். கம்பத்துலேருந்து இப்படி கட் பண்ணணுமா? ஓகே. ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அப்பா டிரைவர்கிட்ட கேட்போமா? அண்ணா தென்மலை ஃபால்ஸு இதுலையா உள்ளே போகணுமா?
பைக்கு விட்டுட்டு அப்படி நடந்து
நடந்து போகணுமா? நான் ஃபஸ்ட்டு வரப்போ வேறு ரூட்டு இருக்குமாண்ணா? எங்கடா பைக் ஒன்றும்?
ஒன்றுமா
அதான் இங்கே தான் நினைக்கிறேன்.
மேப் எங்கே அழுத்து போக காட்டுது.
தென்மலை ஃபால்ஸு, தென்மலை ஃபால்ஸு. இது அந்த மரத்தாண்ட வண்டி விட்டுட்டு போகணுமா? எவ்வளோ தூரம் நடந்து போகணும்? ஏய் நான் வேறு ரூட்டு வந்தேன்டா போன வாட்டியே. இந்த ரூட்டே கிடையாது.
அதுவும் வந்துட்டு போகும்.
ஆனால் ஒருத்தன் தான் ஒரு ரூட்டு சொன்னால் நான் எந்த ரூட்டில் தான் போகிறது?
மேப் காட்டுது. இல்லை, இப்படி தான் போகணும்.
இது வர ஃபால்ஸ் இங்கே காட்டுதா? ஆனால் பைக் இங்கே போக சொல்லுது. இங்கே ஊர்.
ம்.
நான் ஃபஸ்ட்டு போனது வந்து வேறு ரூட்டு.
சரி, நம்ம எங்கே இருக்கோம்? நம்ம
நம்ம இங்கே இருக்கிறோம்.
எப்படி இருப்போம்?
அதான் எனக்கும் தெரியல. சிவா போயிட்டு தான் வருவோம். சந்தோஷ போய் பார்த்துட்டு வருவோம் சொல்கிறாங்க. இது ஒரு ரூட்டு பழுகுது, போய் பார்ப்போம். இது அடிவாரத்துக்கு கூட்டின்னு போவோமோ? நாங்கள் போன வாட்டி பார்த்தது ஃபால்ஸ் மேலே உச்சியில் இருந்து பார்த்தோம். இது ஃபால்ஸோட அடிவாரத்துக்கு கூட்டின்னு போச்சுன்னா நல்லாயிருக்கும். வண்டி ரேடியேட்டர் ஓடுது, அதனால தான் வண்டி ஆன்லேயே வச்சுருக்காங்க. ஓ இந்த பாருங்கள், நம்பர் பிளேட் தொங்கி போச்சு பாருங்கள். தொங்கி வளைஞ்சு போச்சு. இன்னும் இது ஒன்று தான் ஆடினுக்குது. கைட்டு வச்சிடலாமா? இதே தொங்கி அவள் தான் வந்துருச்சு. டைட் பண்ணாலும் வளைக்காது, கைட்டு வச்சிட வேண்டியது தான். ஒரு போல்ட் எங்கே போச்சுன்னே தெரில.
கண்டிப்பாக இதை பார்க்க மட்டும்தானா போகிற வழியில் எங்கன்னா வந்துட்டுருக்கோம். வேறு எங்கன்னா எதனா லூஸாக இருக்குதா? வேறு என்ன, வேறு எங்கே லூஸாக இருக்குது? எதுவும் இல்லை. எதாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். ஒன்று ஒன்று பொறுமையாக உட்காந்து.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு ரூட்டுக்கு போனோம்ல, அந்த ரூட்டுக்கு போய் கேட்டோம். 3 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. போகிறதுக்கு 3 கிலோமீட்டர், வரதுக்கு 3 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர் ஆகிடும். சரி, இது வேலைக்கு ஆகாது. நம்ம பழைய ரூட்டுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஒரு ரூட்டில் போனோம் சொன்னோம்ல, தென்மலை ஃபால்ஸுக்கு, அந்த ரூட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். அந்த ரூட்டுக்கு தான் இது வந்து என்ன ஊரா சொன்னாங்க, அதுதான் அத்திப்பட்டு. இது வந்து ஏதோ ஒரு ஊர் பேர் சொன்னாங்க. ஆனால் இங்கே முன்னாடி வந்து பெரிய ஆலமரம் இருக்கும், அது எல்லாமே பாதி பாதியாக உடஞ்சி போயிருக்குங்க. இப்போ இந்த இடத்துல இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க, புது ரோடு. இது ஊர் பேர் என்ன போட்டுக்குதாடா?
அத்திப்பட்டு திரும்ப அத்திப்பட்டு தான் போட்டிருக்கு.
தென்மலை அத்திப்பட்டு தான் போட்டுக்குதா? ஆமாம். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவாதுமலை ஊராட்சி ஒன்றியம் தென்மலை அத்திப்பட்டு ஊராட்சி அப்படி தான் போட்டுக்குது, வேறு எதுவும் போடல. இங்கேயும் நிறைய வழிகள்லாம் பிரிஞ்சு போவோம். என்ன ஒன்று, இது எனக்கு தெரிஞ்ச ரூட்டாக இருக்கிறதுனால சரி இதுக்கே போகலான்னு நான் உன்னை கூட்டின்னு வந்துட்டேன். அது தெரியாத ரூட்டு. அங்கே போனாங்கன்னா இடையில ஆளுங்க இருந்தால் பரவாயில்ல, ஆளுங்க இல்லைன்னா அவங்க சொல்கிறத நம்பி போயிடுவோம். அவங்களுக்கு ரூட்டு தெரியும், நமக்கு ரூட்டு தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு ரூட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். நீங்கள் வர வழியெல்லாம் பார்த்து பிரிஞ்சு பிரிஞ்சு போவோங்க. உங்களுக்கு பெருசாக பார்த்து தெரியும் பார்த்தீங்களா, அந்த பாதையில் மட்டும் போங்க, சின்ன பாதையில் போயிடாதீங்க. நானே இப்போ எந்த பாதையில் போய் நிற்கிறேனே தெரியல, ரெண்டுமே ஈவனாக இருக்குது. கரெக்டாக தான் போகிறேன்னு இல்லைன்னு தெரியல. ஒரு ஓடை ஒன்று ஓடுங்க, அந்த ஓடை பக்கம் பிடிச்சிட்டுனா போதும், அந்த ஓடை பார்த்த மாதிரியே போயிடுவேன். ஏதோ இது சரியான பாதை தான் நினைக்கிறேன், போக போக தான் தெரியும் சரியான பாதையை சூஸ் பண்ணுமா இல்லை தவறான பாதையை சூஸ் பண்ணுமான்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீரோட சத்தம் கேட்டுடுச்சு. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓடை போவோங்க. நீங்கள் அந்த பெருசாக இருக்கிற வழிப்பாதை மேலேயே வாங்க, அப்படின்னா தான் கரெக்டாக உங்களை கூட்டின்னு போவோம். நிறைய வழிப்பாதை பிரியும் சின்ன சின்னதாக, அது மேலெலாம் போயிடாதீங்க. உங்களுக்கு எது பெருசாக இருக்குதோ, எது உங்கள் கண்ணுக்கு பெருசாக தெரியுதோ அது மேலேயே வாங்குங்க. இதை பாருங்க, ஓடை பக்கத்தில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓடை தான் அப்படியே ஓடை. நீங்கள் எங்கே வந்து ஓடையை பிடிக்கிறீங்களோ அப்படியே அங்கே ஃபால்ஸுங்க. கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக போகுதுங்க. வேஸ்ட். நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா டிசம்பர்லாம் வராதிங்க. நான் வந்து டிசம்பர் 27 27. நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா நவம்பர் இல்லை அக்டோபர் அந்த மந்த் வாங்க. டிசம்பர் மாதம்லாம் வராதிங்க. நான் போன வாட்டி வரப்போ எவ்வளோ தண்ணி போச்சு தெரியுமா? ஆனால் செம்மண் கலரில் தண்ணி போச்சுங்க. இப்போ வந்து ஒரு மாதிரி ப்ளூஷாக போகுதுங்க, தண்ணி தெளிவாக இருக்குது. போன வாட்டி வரப்போ எங்கள் கூட ஒரு கேங் வந்தது. இப்போ நானும் என் தம்பி மட்டும் தான் வந்திருக்கோம். இதுதாங்க ஆ
பஸ்ஸில்ன்ற வியூவாக இருக்குல்ல, வியூ செம்மையாக இருக்கும்.
வியூ எங்கே உனக்கு தெரியுது? போன வாட்டி நான் வரப்போ எவ்வளோ தெளிவாக தெரிஞ்சு தெரியுமா?
தெரியல.
இங்கே பாரு, ஒரே வெள்ளை வெள்ளை வேறேன்னு இருக்குது பாரு.
ம்.
நல்லா தெரியுதா உனக்கு?
ஃபோனில் தான் தெரியாது, நேரில் தெரியல ஓரளவுக்கு. அது போதும்.
நேரில் கூட ஓரளவுக்கு தெரியலங்க.
எட்ட தான் தெரியல, எட்ட மழை தான் தெரியல.
எவ்வளோ எட்ட எவ்வளோ தூரத்தோ அங்கே ஒரு ஏரி இருக்கும் தெரியுமா? அதே தெரியல.
ம்.
ஒரு ஊர் தெரியும், எவ்வளோ பெரிய மலை தெரியும் தெரியுமா? இங்கேருந்து ஒரு ஃபால்ஸ் கூட தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மலை மேலேருந்து ஒரு ஃபால்ஸ் ஊற்றும், அது கூட இங்கேருந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே இப்போ ஒரு மாதிரியா பனிமூட்டமாக இருக்குதுங்க. நாங்கள் வந்த டைம் என்னென்னா ஒரு 11 இருக்குமா, ஒரு 10:30 to 11 இருக்குங்க. அந்த டைமில் இப்படி இருக்குதுங்க. கீழே இந்த ஃபால்ஸ் ஊந்து ஓட மாரி ஓடும். அந்த ஓடையே நமக்கு கண்ணுக்கு தெரியும். வா, இது இல்லை மெயின் பாயிண்ட்டு, இன்னொன்று அங்கே இருக்குது பாரு, அதான் மெயின் பாயிண்ட்டு. இதோ பாருங்க, தெரியுதா? ஆனால் கீழே இருந்து பார்த்தோன்னா இதோட பிரம்மாண்டம் தெரியுங்க. இதோட ஒட்டுமொத்த அழகும் உங்களுக்கு தெரியுங்க. நீங்கள் மட்டும் இதை கீழே இருந்து பார்த்தீங்க, இதோட ஒட்டுமொத்த அழகும் உங்கள் கண்ணுக்கு தெரியுங்க. மேலே இருந்து பார்த்தா அது ஒரு அழகுங்க.
கீழே போக முடியாதோ?
கீழே போகவே முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் மென்ஷன் பண்ணி,
இல்லை கீழே ஊர் இல்லை. கீழே ஏதாவது ஊர் இருந்துச்சுன்னா போகிறதுக்கு வழி இருக்கும். இங்கெல்லாம் மழை அங்கே இருக்கும்.
ஏய் ஊர் அங்கே இருக்கும்டா. தோ ஆ
இப்போ இறங்கி போகணுன்னா மழை வெயிலாம் இறங்கி போக முடியும். ட்ரெக்கிங் தான் அது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ஏன்னா கீழே இறங்கி போகிறதுக்கான பாதையே கிடையாது. யாருன்னா இதுக்கப்புறம் போட்டது. ஆனால் சில பேர் மேப்பில் வந்து பின் பண்ணி வச்சுருக்காங்க, தென்மலை ஃபால்ஸ் அடிவாரம், தென்மலை ஃபால்ஸ் பார்க்கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபால்ஸ் போய் பார்த்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபால்ஸுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் ட்ரக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நிற்காமல் நடந்து போனீங்கன்னா ஃபால்ஸை போய் பார்த்துடலாங்க. ஆனால் பாதை பெருசாக இருக்கும் பாதை, அந்த பாதை மேலே போங்க. உங்களுக்கு எந்த பாதை பெருசாக தெரியுதோ அந்த பாதை மேலே போங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், சின்னதாக இருக்கிற பாதை மேலே போயிட்டீங்கன்னா வழி மாறி போயிடுவீங்க. ஏன்னா ஏகப்பட்ட இடத்துல ரூட்டு பிரியும். இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம், இது ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எப்படி இருக்கணும். எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு வீடு இருக்கும். அதை நீங்கள் வரப்போ மாடி வீடாக மாறிடுமா என்னான்னு தெரியல. ஆனால் இப்படி தான் இருக்கும். நான் போன 2 வருஷத்துக்கு முன்னாடி வர்றப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரோடு போடல, ஃபுல்லாக ஆஃப் ரோடாக இருந்தது. இந்த அளவுக்கு சேஃப்டியாக இல்லைங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குது. நீங்கள் வரப்போ இன்னும் சேஞ்ச் ஆகிருக்கும். சந்தோஷ், ஃபால்ஸுக்கு போயிட்டு வந்தது எப்படி இருந்தது?
ம். ம், நல்லா தான் இருக்குது.
ஃபால்ஸ் நல்லா இருந்ததா?
ம்.
போகிற வழி எப்படி இருந்தது? வர வழி எப்படி இருந்தது?
போகிற வழியில் ஓகே, நல்லது தான். இதை விட மோசமாக பார்த்துருக்கோம், இது ஓகே தான்.
ஆ ஆ
ஆனால் அப்பப்போ மலை ஏறுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் மட்டும் டயர்டாக இருக்கும்.
ஆ
மலை இறங்கும் போது ஈஸியாக கால் வலி தெரியாது.
அது நார்மல் தானே.
அதான் அதான் அது அப்படி தான். மலை ஏறி இறங்கும், ஒரே ஏறாமலே இல்லைல்ல. ஏறும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்,
தோ தோ தெரியுதுல, இந்த மலையை நீங்கள் ஏறி இறங்கணுங்க.
இறங்கும் போது ஈஸியாக இருக்கும். அதே போல் அங்கேருந்து ஏறும்போது கஷ்டமாக இருக்கும், இறங்கும்போது டக்கு டக்குன்னு வந்துடலாம்.
ஆமாம், ஆனால் நீங்கள் நிற்காமல் ஏறினீங்கன்னா, அதாவது இப்போ இறங்குறோமா ஏறணுமா, அதான் நிற்காம நீங்கள் போனீங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம். நிற்காம வந்தீங்கன்னா அதே ஆஃப் அன் ஹவரில் வந்துடலாங்க. ரொம்ப தூரம்லாம் கிடையாது. சரி ஓகேங்க, இதுக்கப்புறம் நான் எதாக இருந்தாலும் மோட்டாரில் எங்களை கண்டினியூ பண்ணிக்கிறேங்க.
இந்த இடத்த பாருங்களா, ஃபஸ்ட் வாட்டி வரப்போ எப்படி இருந்தது தெரியுமா? சே, இப்போ பார்க்குறதே பிரம்மியமாக அழகாக இருக்குதுங்க. நல்லா ஒரு அலாட்டாக ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. இப்போ இங்கேருந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்க, மலைக்கு கீழே போகிறாங்க. ஆனால் ரூட்டு தெரியல, டவரும் கிடைக்கல. நம்ம ரூட்டுக்கு போனால் எப்படி போக சொல்லுதுன்னா, திரும்ப ஜமுனாமுத்தூர் போயிட்டு மெயின் ரூட் வழியாக கீழே இறங்க சொல்லுது மேப்பு. நம்ம அப்படி போகக்கூடாது. ஆனால் ஷார்ட்கட் இருக்குது. ஆனால் அந்த ஷார்ட்கட்டு தான் இப்போ மேப்பில் காட்ட மாட்டேங்குது. ஏன் காட்ட மாட்டேங்குதுன்னே தெரில. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபால்ஸுக்கு ஸ்கிப் பண்ணிட்டு ரெண்டாவது ஃபால்ஸுக்கு போகிறாங்க. ரெண்டாவது ஃபால்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். குப்பநத்தம் ஃபால்ஸு தான் ஃபஸ்ட்டு ஃபால்ஸு. அதை ஸ்கிப் பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது ஃபால்ஸ் போயின்னுக்குறோம். அது இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்ரு. அது வந்து உரகண்டூர் ஃபால்ஸுன்னு நினைக்கிறேன். ஆமாம், மேப்பில் அப்படி தான் போட்டுருந்தது, உரகண்டனூர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே தாங்க போயின்னு இருக்கோமே. அந்த ஃபால்ஸு நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்னு தெரிலங்க. ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் வந்து குப்பநத்தம் ஃபால்ஸா, ரெண்டாவது ஃபால்ஸு உரகடம் ஃபால்ஸு, மூணாவது ஃபால்ஸு கோவில் கோலை ஃபால்ஸு. நான் போக போகிறது வந்து உரகண்டனூர் ஃபால்ஸ் மட்டும்தான் போக போகிறேன். மீதி ரெண்டு ஃபால்ஸை வந்து ஸ்கிப் பண்ணலான்னு இருக்கிறேன். ஆனால் இந்த 3 ஃபால்ஸுக்கு போகிற வழி இருக்குது பார்த்தீங்களா, தாராளமான சீனாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த 3 ஃபால்ஸும் மஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் வர டைம் எதுவாக இருக்கணும்னு தெரியுமா? செப்டம்பர் அக்டோபர் அந்த மந்த்து வந்து பாருங்கள். அந்த டைமில் தான் பார்க்கறதுக்கு பச்சை பசுமையாக இருக்குங்க. இப்பயும் பசுமையாக தான் இருக்குது. கொஞ்சம் அந்த பழுத்து போய் மஞ்சள் கலரில் இருக்குதுங்க, பச்சை பசேர்னு இல்லை. எல்லாம் காயிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இதை பாருங்கள், வாழை மரம்லாம் காஞ்சிருக்குது, எல்லாம் அறுவடை பண்ணிட்டுக்கிறாங்க. ஐயோ, 360 மட்டும் முன்னாடி இருந்ததுன்னா உங்களுக்கு பயங்கரமான ஒரு வியூ எடுத்து போட்டிருப்பேன். இது பேருந்துன்னு வந்துருச்சுங்க. நல்ல வேளை அது மொத்தமாக கை கீழே போயிட்டுக்குள்ளேயே நானே பேர்த்து எடுத்துட்டேன். எடுத்து வச்சுக்கின்னு உள்ள எப்படி இருக்குதா? கீழே இருக்குடா. ஆ,
இதுதான் பாயிண்டா?
இதான் வியூ பாயிண்ட். எப்படி இருக்குதா? தரமா இல்லை?
நல்லா இருக்கு.
அப்படியே ஒரு மலையை நோக்கி போய் நிற்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
சுற்றி நம்ம சுற்றி காலியாக இருக்கும்.
ம்.
இவ்வளோ ஸ்பேசஸாக இருக்குது பாரு. இந்தாண்ட ஒரு மலை, இந்தாண்ட ஒரு மலை, நடு மையத்தில் போவோம்.
இது
ஆ
ரெண்டு மலையும் வந்து ஜாயின் ஆகுது.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டில் நீங்கள் இந்த கோயிலாண்ட வந்து வண்டி நிப்பாட்டிட்டு அப்படியே இதோ இங்கேருந்து இது வழியாக இறங்கி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இறங்கி போனால் அந்த ஃபால்ஸை பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் தான் வர முடியுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பஸ்ஸு ஆட்டோலாம் வராது. பஸ்ஸு எப்போயாச்சும் ஒன்று மெயின் ரோட்டில் வரும், அங்கே வரும். முன்னாடி வந்துட்டு இதோ இது வழியாக தான் இறங்கி போகணும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோயிலாண்ட வண்டியை நிப்பாட்டு அப்படியே இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபால்ஸுக்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா, ஃபால்ஸில் தண்ணி நல்லா வருதுங்க. குளிக்கலாங்க, தாராளமாக குளிக்கலாம். இந்த மாதிரி வந்தால் தான் இங்கே குளிக்கவே முடியும். அது இல்லாத தண்ணி தெளிவாக இருக்குதுங்க. ஃபால்ஸை காட்டுறேன் பாருங்கள். இதோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபால்ஸு தான். ஆனால் நான் ஒன்றும் ஃபேமிலிலாம் குளிச்சுன்னு இருக்கிறாங்க, அதனால தான் கிட்ட போயிட்டு பிளாக் எடுக்கல, இங்கே இருந்து பிளாக் எடுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ ஒன்றா எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குங்க. உட்காந்து ஜம்முன்னு குளிக்கலாம். ஃபுல்லாக மணலாக தான் இருக்கும். இது வந்து ஆற்று மண் மாதிரி இருக்குங்க. நல்லா மணலாக இருக்கும், மண் மாதிரி இருக்காது, மணலாக இருக்கும். இங்கே வந்து நிறைய ஃபேமிலி வந்து இங்கே சமைச்சு சாப்பிடுவாங்க. சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு வருவாங்க. பேச்சுலர்ஸும் வருவாங்க, ஃபேமிலியும் வருவாங்க. நீங்கள் ஃபேமிலியாகவும் வரலாம், நல்லா சேஃப் தான் கூட.